ஹாய் எல்லோருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்மளோட சேனலில் ரொம்ப சுலபமாக பத்துலேருந்து பதினஞ்சு நிமிஷத்தில் செய்கிற மாதிரி ஒரு சிம்பிளான சிக்கன் கிரேவி பார்க்க போகிறோம். எப்படி செய்யறதுன்னு டேரெக்டாக வீடியோக்குள்ளே போய் தெரிஞ்சுக்கலாம் வாங்க. மூணு டேபிள் ஸ்பூன் ஆயில் எடுத்துக்கலாம். ஒரு துண்டு பட்டை, நாலு கிராம்பு, ரெண்டு ஏலக்காய் எடுத்துக்கலாம். கால் டீஸ்பூன் சோம்பு சேர்த்திட்டு சோம்பு பொரிஞ்சதுக்கப்புறமா ரெண்டு மீடியம் சைஸ் வெங்காயத்தை சின்ன சின்னதாக நீல வாக்கில் கட் பண்ணி சேர்த்திக்கலாம். வெங்காயத்தை சித்தை வதக்குனதுக்கப்புறமா கருவேப்பிலையும் மூணு பச்சை மிளகாய் எடுத்துக்கலாம். பச்சை மிளகா காரத்துக்கு தகுந்த மாதிரி சேர்த்திங்க. பின்னாடி ரெட் சில்லி பவுடரும் சேர்த்த போகிறோம், அதனால் காரத்துக்கு தகுந்த மாதிரி சேர்த்திக்கங்க. ஒரு டேபிள் ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்திக்கலாம். அதோட பச்சை வாசம் போகிற வரைக்கும் வதக்கிட்டு வெங்காயமும் பொன்னிறமாக வர வரைக்கும் நல்லா வதக்கி விட்டுக்கலாம். ஒரு மீடியம் சைஸ் தக்காளியும் பத்து பன்னெண்டு முந்திரியும் அரைச்சி பேஸ்ட்டாக சேர்த்திக்கலாம். அதை மூடி வச்சு லோ ஃப்ளேமில் ஒரு அஞ்சு நிமிஷம் அதோட பச்சை வாசம் போகிற வரைக்கும், அதாவது தக்காளி இந்த மாதிரி நல்லா சுண்டி வர வரைக்கும் நல்லா வேக விட்டுக்கலாம். அதுக்கப்புறமா கால் டீஸ்பூன் மஞ்சள் பொடியும் உப்பும் ஒரு டீஸ்பூன் சேர்த்திக்கலாம். பின்னாடி தேவைப்பட்டால் உப்பும் சே சேர்த்திக்கலாம். அதெல்லாம் நல்லா கலரி விட்டுட்டு அரை கிலோ சிக்கனை சேர்த்தி அந்த வெங்காயம் தக்காளி மசாலாவோட நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இப்போ இதுக்கு தேவையான மசாலா பொடிகளை சேர்த்திக்கலாம். ரெண்டு டீஸ்பூன் மல்லிப்பொடி, ஒன்றரை டீஸ்பூன் ரெட் சில்லி பவுடர், அரை டீஸ்பூன் ஜீரக பொடி சேர்த்திட்டு இது எல்லாத்தையுமே நல்லா ஒரு தடவை கலரி விட்டுட்டு இப்போ இந்த சிக்கனை மூடி வச்சு மறுபடியும் ஒரு அஞ்சு நிமிஷம் வந்து லோ ஃப்ளேமில் வேக விட்டுக்கலாம். சிக்கன்லேருந்து தானாக தண்ணி வந்து வெளியே வரும். இப்போ அதுக்கு தகுந்த மாதிரி பார்த்துட்டு நம்ம தேவைப்பட்டால் தண்ணி சேர்த்திக்கலாம். இப்போ இது வந்து நம்ம வறுவல் மாதிரி செய்ய போகிறோம், அதனால் தண்ணி வந்து அளவாக சேர்த்திக்கலாம். உங்களுக்கு வந்து குழம்பு மாதிரி வேணும் அப்படின்னா தண்ணி வந்து கொஞ்சம் அதிகமாக சேர்த்திக்கிங்க. இப்போ தண்ணி சேர்த்தினதுக்கப்புறமா மூடி வச்சு ஒரு அஞ்சுலேருந்து ஏழு நிமிஷம் வந்து அதை வந்து கொதிக்க விட்டுக்கலாம். இப்போ ஒரு ஏழு நிமிஷத்துக்கு அப்புறமா சிக்கன் வந்து நல்லா வெந்துருச்சு. இப்போ காய்ந்த வெந்தய இலைகளை வந்து சேர்த்திட்டு ஒரு டீஸ்பூன் கரம் மசாலா சேர்த்திக்கலாம். இப்போ கடைசியாக கொத்தமல்லி தழை சேர்த்தி ஒரு கொதி விட்டு இறக்கணும்னா நம்மளோட சிம்பிளான சிக்கன் கிரேவி வந்து ரெடி ஆயிடுச்சு. இந்த கிரேவி உங்களுக்கு பிடிச்சதுன்னா நீங்களும் செஞ்சு பார்த்துட்டு உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் ரிலேட்டிவ்க்கு ஷேர் பண்ணுங்கள். Thank you.